நீ கல்யாணம் ஆயிட்டு அந்த ஹஸ்பண்ட் வேண்டாம் பிடிக்கலன்னு வந்துட்டீங்கன்னா நாங்க எப்படி உயிரோட இருக்கிறது? நான் சொன்ன உதாரணத்துல அந்த அப்பா அம்மா ரெண்டு பேரும் இறந்து போயிட்டாங்க. அப்படி இறந்து போயிருவாங்களோ, எதனா ஆயிருமோ அப்படிங்கிற அச்சத்தினாலேயே லட்சக்கணக்கான பெண்கள் பல்லை கடித்து கொண்டோ அல்லது பொறுத்து கொண்டோ அல்லது என் வாழ்க்கை இப்படி ஆயிடுச்சு, நான் ஒரு துணி மாதிரி ஒரு பொருள் மாதிரி ஒரு முறம் தொடப்பம் மாதிரி நான் இருந்துகிட்டு போறேன், என்னமோ ஒண்ணு நம்ம கொடுத்து வச்சது அவ்வளவுதான் அப்படின்னு சொல்லக்கூடிய கட்டாயம் இருக்கு சமூகம் முழுக்கவும். இது வந்து நான் ஒரு பெண்ணுக்கு சொல்லல, ஒவ்வொரு பெண்ணுக்குமே தன்னுடைய அப்பா அம்மா, தன்னுடைய சகோதரிகள், தன்னுடைய சகோதரன், கணவர், அவருடைய வீட்டார்கள், நிறைய பேர் சேர்த்து எங்க அப்பாவோட ஃபுல் ஒரு பொண்ணு சொன்னாங்க, ஏமா நீங்க இத்தனை நாள் பொறுத்துட்டு இருந்தீங்கன்னா, எங்க அப்பாவோட ரிட்டையர்மெண்ட் பணம் ஃபுல்லா அந்த கல்யாணத்துல போட்டார் மேடம். நான் வெளியில போயிட்டேன்னா அவர் பண்ண செலவுக்கெல்லாம் அர்த்தம் இல்லாம போயிடும், உங்க வாழ்ற வாழ்க்கைக்கே அர்த்தம் இல்லாம இருக்கே, அது பரவாயில்லையா, அட்லீஸ்ட் வெளியே யாருக்கும் தெரியாது இல்ல. அப்ப அந்த போலித்தனத்திற்காகவும் அந்த பிம்பங்கள் உடையாம பாதுகாக்கணும்ன்றதுக்காகவே பல பெண்கள் கட்டாயத்தின் காரணமாக பல பேருடைய வெளிப்புற தோற்றத்திற்கு இந்த குடும்பம் நல்லா இருக்கு, குடும்பமா வாழ்றாங்கிற ஒரு வார்த்தைக்காகவும் போலி கௌரவத்திற்காகவும் பல குடும்பங்கள்ல பல பெண்கள் இப்படி வாழ்றாங்க. அந்த 36 வருஷம் காத்திருந்தாங்கன்னு ஒரு பொண்ணு சொன்னீங்கல்ல, அவங்களும் அப்படிதான். அவர்களுடைய கவலையை பற்றியோ அவங்க வருத்தமா இருக்காங்கன்றத பற்றியோ கேட்கறதுக்கு ஆள் இல்ல. உதாரணத்துக்கு Rithanya அப்பா என்ன சொன்னாரு, என் பொண்ணு ஒருவனுக்கு ஒருத்தி என்று வாழ்ந்து விட்டு அவ செத்து போயிட்டாங்கிறதுல எனக்கு சந்தோஷம் தான், பெருமைதான்.
பெருமைன்னு சொன்னாங்க.
அப்ப அந்த விஷயம் என்னன்னு சொன்னா, அந்த பெண் இறப்புல இருக்கக்கூடிய சோகத்தை விட அதற்கு மேல ஒரு பெருமை, நம் கண்ணுக்கு காண முடியாம தொற்றுணர முடியாத ஒரு நம்மளால இன்டான்ஜிபிளா இருக்கக்கூடிய ஒரு உணர்வு அதுல இருக்கும்போது சமூகம் முழுக்கவும் இந்த உணர்வுகளால ஆட்பட்டிருக்கு. ஒவ்வொன்றுத்துக்கும் ஒரு விதி இருக்கு. ஒரு ஆஃபீஸ்ல ஒர்க் பண்ணா இப்படிதான் இருக்கணும்ன்றது இருக்கு. ஒரு ஆஃபீஸுக்கு நீங்க ஷார்ட்ஸ் போட்டு வர முடியாதுன்னா வர முடியாதுதான். ஏன்னா அங்க இருக்கவங்க வந்து ரூல்ல இருக்கா இல்லையா நீங்க ஆர்கியூ பண்ணா கூட அந்த சூழல் அலுவலக சூழலா இருக்காது. ஏன்னா அந்த அலுவலகத்துடைய கலாச்சாரம் அதுதான். நம்முடைய சமுதாயத்தின் கலாச்சாரம் பெண்கள் வன்முறைக்கு ஆளானாலும் ஒரு வார்த்தை ரீதியாகவோ இல்ல ஒரு உள ரீதியாகவோ இல்லைன்னா பிசிக்கலாவோ செக்ஷுவலாவோ எக்கனாமிக்காவோ என்ன விதமான அபியூஸ் இருந்தாலும் அதுக்குள்ள இருக்கிறாங்கன்றதுதான் நல்ல பெண்ணுக்கு அடையாளம். அதுதான் நல்ல குடும்பம். விதின் கோட்ஸ் நல்ல குடும்பம்னாலுமே அதுதான்.